بسم الله الرحمن الرحيم. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. وقدمنا إلى ما عملوا, அந்த குஃபார்கள் காஃபிர்கள் அவர்கள் செய்த அமலில் ஒன்றின் பக்கம் நம்மிடத்திலே முன்னோக்குவார்கள். மின் அமலின், நல்ல அமல்கள் இருந்தும், ஃபஜஅல்நாஹு, அதை அல்லாஹ் ஆக்குவான், ஹபா மன்சூரா, பரத்தப்பட்ட புழுதியாக அல்லாஹ் தஆலா அவருடைய அமல்களை ஆக்குவான். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹ் தஆலா கடந்த வசனத்தில் குறைஷி காபிர்களுடைய நிலைமைகளை பற்றி, அவர்களுக்கு தரப்படக்கூடிய வேதனைகளை பற்றி சொல்லி அதனுடைய தொடர்ச்சியில் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். கடந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், யௌம யரௌனல் மலாயிகத லா புஷ்ரா யௌம இதில் லில் முஜ்ரிமீன். அன்றைய நாளில் அதுபோன்று பாவம் செய்தவர்களுக்கு எந்த ஒரு சுகசோதனமும் கிடையாது, அவர்களுக்கு எந்த ஒரு நன்மாராயம் கூறப்படாது என்பதாக அல்லாஹ் சொன்னான். அது மட்டுமல்ல, மலக்குமார்களை எவ்வாறு அவர்கள் காண்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொன்னான். அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், நமக்கும் இது போன்ற மலக்குமார்கள் அனுப்பப்பட வேண்டாமா என்பதாக. ஆனால் அந்த மலக்குமார்களை அவர்கள் பார்த்தவுடன், ஆஹா இப்படியா இருப்பார்கள் என்பதாக அவர்கள் மலக்குமார்களை பார்த்து வியந்து போவார்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னார். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா அந்த வசனத்தின் கடைசியில் நிறைவு செய்யும் பொழுது வ அத்தௌ உதுவன் கபீரா, கடுமையான சோதனையில் இன்னும் வயக்கூலுன ஹிஜ்ரம் மஹ்ஜூரா, அவர்கள் யா நப்சி யா நப்சி என்று தனக்குத்தானே அவர்கள் புலம்பிக் கொண்டு அவர்கள் இதுபோன்று கத்திக் கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னார். அடுத்து சில நபர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது குஃபார்களிலிருந்து வகதிம்னா இலா மா அமிலூ மின் அமலின், குஃபார்களில் சில பேர் மிகவும் முத்தி போனவர்களாக இருப்பார்கள். அதாவது சிலை வணக்கத்திலேயே அவர்களை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இது நல்ல காரியங்களின் பக்கம் அறவே திரும்பாமல் இருப்பார்கள். இன்னும் சில பேர் இருப்பார்கள், அவர்கள் சிலை வணக்கமும் செய்து கொள்ளுவார்கள், இன்ன பிற விஷயங்களையும் நல்ல காரியங்களையும் செய்து கொள்வார்கள். நாம் நம் சமயம் நம்முடைய சகோதர சமயத்தவர்களை சில நம் நல்லவர்களை பார்ப்பதை போல் என்ன செய்வார்கள், உபகாரம் செய்வார்கள், நற்காரியங்களுக்கு டொனேஷன் போன்றவற்றை கொடுத்து உதவுவார்கள். இன்னும் சில விஷயங்களை அதை தாண்டி வேறு சில விஷயங்களையும் அன்னதானம் போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்றவா, இதுவெல்லாம் நற்காரியங்கள். இதுபோன்ற நற்காரியங்கள் தன்னை ஈடேற்றப்படுத்திவிடும், தன்னை நாளை மறுமையில் காப்பாற்றிவிடும் என்பதாக நினைத்துக் கொண்டு செய்வார்கள் இது போன்ற நற்காரியங்களை. இத்தனை நாம் நபர்கள், நம்முடைய சகோதர சமயத்தவர்களை நாம் இது போன்ற நிலைமைகளில் எவ்வளவு பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் நினைத்துக் கொண்டு இருப்பதை போன்று அல்ல. வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின். இதே போன்றுதான் அதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திலும் ஃபிரௌன் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்வான், தன்னை ரப்பென்று சொல்வதோடு நிறுத்தி விடாமல் அவன் என்ன செய்தான், நற்காரியங்கள் நிறைய செய்தான். ஒரு குறிப்புகளில் சொல்லப்படுகிறது, சில கிதாபுகளில் பதிவு செய்யப்படுகிறது, அவன் நீண்ட அவன் தன்னை ரச்ச ரப்பு என்று சொன் வாதிட்டான். வாதிட்டு போதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் அவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தான். அல்லாஹ் தன்னை தனக்கு நிகராக ஒருத்தனை சொல்லுகிறான் என்றால் அவன் அதை அவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க கொடுப்பதற்கு என்ன காரணம்? அவன் எதற்கு அவ்வளவு காலம் அவனை வாழ வைக்க வேண்டும், உடனடியாக அவனை அழித்து ஒழித்திருக்க வேண்டியதுதானே என்று நமக்கெல்லாம் தோன்றலாம். ஆனால் அவன் செய்த சில நற்காரியங்கள் அல்லாஹுக்கு பிடித்து போயிருந்தது. அதனால் அல்லாஹு தஆலா அவனை நீண்ட நாட்கள் வாழ வைத்ததாக நாம் வரலாறுகளில் அந்த பல கிரந்தங்களில் நாம் பார்க்கிறோம். என்ன நற்காரியங்கள் செய்தான்? குறிப்பாக சொல்லப்படுகிறது, அவன் எப்பொழுது உணவிற்கு உட்கார்ந்தாலும் அவனுக்கு பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணியும் அதற்கு பக்கத்தில் ஊசியும் இருக்குமா. கேட்ட கேட்கப்பட்டது அவனிடத்தில், ஏன் இது போன்று வைத்திருக்கிறாய் என்பதாக. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த உணவில் ஏதேனும் ஒரு பருக்கை இரண்டு பருக்கை கீழே விழுந்து விட்டால் இந்த ஊசியால் குத்துவேன், அந்த தண்ணீரால் அதை கழுவி விட்டு அதை சாப்பிட்டு விடுவேன், நான் வீண் விரயம் செய்ய மாட்டேன் என்பதாக சொன்னானாம். ஆக இதுவும் ஒரு காரணம் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்படுகிறது, அவனுடைய அரசவையில் அனுதினமும் ஏழைகளுக்கு விருந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அனுதினமும் அவனுக்கு உணவு, அந்த ஏழைகளுக்காக உணவு சமைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு காலம் அதை நிறுத்தியதே கிடையாது என்பதாக வரலாற்று குறிப்புகளில் பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் அவர்கள் செய்ததற்குண்டான காரணம் என்ன என்று பார்த்தால், இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் ஈடேற்றப்பட்டு விடலாம், அல்லாஹ்விடத்தில் இதை கொண்டு நாம் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்பதாக தான். ஆனால் வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலி, அவர்கள் செய்த இது போன்ற நற்காரியங்கள் அனைத்தையும் அவர்கள் முற்படுத்தி வைப்பார்கள். ஃபஜஅல்நாஹு, அல்லாஹ் ஆக்கி விடுவான், ஹபாஅம் மன்சூரா, பரத்தப்பட்ட புழுதியாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே பதிவு செய்கிறார். ஹபாஅம் மன்சூரா என்பதற்கு பல்வேறு கருத்துக்களை முஃபஸ்ஸிரீன்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு முதலாவது கருத்தை சொல்லும் பொழுது, நாம் அதிகாலை பொழுதில் அல்லது வெயிலுடைய அந்த வேளையில் அந்த கா வீட்டினுடைய ஜன்னலின் வழியாக கதிர்கள் வரும் அல்லவா, அதற்கு புழுதி என்று சொல்லுகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். இந்த புழுதியை யாராலும் கையில் பிடிக்க முடியுமா? அந்த புழுதியை யாரும் கையில் பிடிக்க முடியாது. இதை பிடித்து இதை அந்த புழுதி என்னிடத்தில் காமிப்பார்களாம் என்று சொன்னால் யாரும் அதை பிடித்து காமிக்கவும் முடியாது. அதுபோன்றுதான் அவருடைய அமல்கள் புழுதியாக அல்லாஹு தஆலா மாற்றி விடுவார் என்பதாக சொல்லப்படுகிறது. முதல் கருத்து. இரண்டாவது ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள், ஹபா மன்சூரா என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த காணல் நீர் தெரிகிறது அல்லவா, ஒரு தாகித்தவன் அந்த காணல் நீரை பார்த்து வேகமாக ஓடுவான். ஆஹா, எனக்கு தண்ணி கிடைத்து விட்டதே என்பதாக நேராக ஓடி போய் பார்த்தால் அங்கே தண்ணீர் இருக்காது. திரும்ப இந்த சைடு பார்ப்பான், தண்ணீர் இருக்கிறது என்பதாக. ஆக அது போன்றுதான் அவருடைய அமல்கள். நாம் செய்து இவ்வளவு அமல்கள் செய்து வைத்திருக்கிறோம், இது எல்லாம் நாளை மறுமையில் எனக்கு ஈடேற்று தரும் என்று நினைத்திருப்பார்கள். காணல் நீரை போன்று பார்த்திருப்பார்கள், நான் இவ்வளவு அமல் செய்து விட்டேன் என்று. ஆனால் ஓடி போய் பார்ப்பார்கள், நாளை மறுமையில் போய் பார்ப்பார்கள், அது வெறும் தரையாக இருக்கும், எந்த ஒரு அமலும் தண்ணீரும் இல்லாததை போன்று அது மாறிவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள், அவர்கள் செய்த அமல்கள் நன்மைகளாகவே இருக்கும். அதுபோன்று அவர்கள் நினைத்தது போல நன்மைகளை போன்றே அந்த அமல்கள், அந்த செய்த அமல்களுக்குண்டான நன்மைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். உண்மையாக அவர்கள் கருதியதை போன்றே அந்த அமல்கள் அந்த தட்டில் கனத்து கொண்டே வரும். ஒரு சூறாவளி காற்று வரும், அந்த காற்று வந்து அப்படியே அவர்கள் செய்த அமலை ஒரு சூறையாடி விட்டு தூக்கி எறிந்து விட்டு சென்றுவிடும். ஆக இது போன்றுதான் அல்லாஹு தஆலா அவருடைய அமல்களை, அமல்களுக்கு உண்டான கூலிகளை இல்லாமல் ஆக்கி விடுவான். காரணம், அவர்கள் அல்லாஹ்வை ரப் என்று ஏற்காத ஒரே காரணத்தால் அவர்கள் எவ்வளவு அமல் செய்தாலும், எவ்வளவு நற்காரியங்கள் செய்தாலும், அவர்கள் செய்த முதல் விஷயம் அவர்கள் இணை வைத்தது. அந்த இணை வைத்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா ஹபா மன்சூரா, பரத்தப்பட்ட புழுதிகளாக அவருடைய நன்மைகளை மாற்றி விடுவார், மாற்றி விடுவார் என்பதாக அல்லாஹ் வசனத்திலே பதிவு செய்கிறார். ஆக வல்ல அல்லாஹ் அவன் எந்த வசனங்களை அருளினானோ அந்த வசனங்களை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.